ஏழாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நம்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு மீனத்தில். பொதுவாக சொல்லுவாங்க, அந்த கெட்ட கிரகங்கள் சனியோ ராகுவோ கேதுவோ 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து இருக்கிறார், மறைஞ்சிருக்கார். அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு உதாரணமாக, இதுக்கு முந்தைய தொழில் கொஞ்சம் சுமாராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் இப்போ கொஞ்சம் பிக்கப் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். அதுமாதிரி ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு சொத்து பிரச்சனை இருந்திருக்குன்னு வைங்களேன், இப்போ அந்த சொத்து பிரச்சனை வந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு விடுதலை கிடைக்கும், நம்ம கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் குழப்படிகள் நிறையா இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி, அந்த குழப்படிகளும் இல்லை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நன்மைகளை தரக்கூடியது, முன்னேற்றங்களை தரக்கூடியது. மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த 6ஆம் இடம்னு ஒன்று இருக்கிறதுனால, நம்ம நட்பு கிரகமாக இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக போக்குவரத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. வழக்கமான தெய்வ வழிபாடு செய்யுங்க. ஸ்பெஷல் பரிகாரம் ஒன்றும் இல்லை, வேண்டியதில்லை. வழக்கமாக நீங்கள் என்ன சாமி கும்பிடுறீங்களோ அதை கும்பிட்டு வாங்க, அதுலேயும் உங்களுக்கு வேண்டிய சக்தி கிடைக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய சனி பெயர்ச்சி நல்ல விஷயம். எட்டாவது ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அதனால பூர்வ ஜென்ம புண்ணிய பலம்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு 2025 மார்ச்சுக்கு பிறகு ஒரு 2.5 வருஷம் இருக்குது. அதில் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள நீங்கள் புதிய நிலம் வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, அல்லது வீடு கட்ட போகிறீங்க. இதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலம். அதே போல் புதிய தொழில் முயற்சியும் நல்லாயிருக்கும், வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பெற்றவங்களுக்கு நிறைய வைத்திய செலவு இருந்திருக்கும் பாருங்க, அது கொஞ்சம் குறையிறதுக்கும் இதில் இடம் இருக்குது. ஆகையினால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி தொந்தரவுகளை குறைக்கிற மாதிரியும் நன்மைகளை அதிகப்படுத்துகிற மாதிரியும் சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு, பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு அப்படியே செய்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் நன்மைகள் கூடுவதற்கு யோகம் உண்டு. ஒன்பதாவது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. அது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அர்த்தாஷ்டமத்து சனின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கொஞ்சம் சுகம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முந்தைய நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம், ஆஸ்பத்திரிக்கு போனது கிடையாது, மெடிக்கல் எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்படிப்பட்டவங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் சுக குறைவு ஏற்படும். ஆஸ்பத்திரிக்கு போகணும், மெடிக்கலுக்கு போகணும் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க தயாராக இருந்துக்கணும். இது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் தான். அதே போல் கொஞ்சம் மனக்குழப்பங்களும் புதுசு புதுசாக வரும், பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் வரும். இதை கேட்டு பயப்பட வேண்டாம், வரும், நம்ம சமாளிப்போம். அப்புறம் என்ன செய்ய, 4ஆம் இடத்துல சனி வராருல, நிம்மதியை கெடுக்கிறது. இந்த அரசு பணியில் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர், டெப்டேஷன் அந்த மாதிரி போடுவாங்க. ப்ரொமோஷன் கொடுத்தாலுமே அது நமக்கு கூடுதலான அலைச்சலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி இடைஞ்சல்கள்லாம் வரும், சமாளிங்க. எப்படி சமாளிக்கிறது? வழக்கமாக ஆஞ்சநேயர் வழிபாடு தான் நல்ல அருமையான பலன் கொடுக்கும். அந்த சனியோட வேகத்தை குறைக்கவோ கட்டுப்படுத்தவோ செய்யும். பெருமாள் வழிபாடு நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். விநாயகரையும் கட்டியாக பிடிச்சிக்கோங்க. சனிக்கிழமையும் கும்பிடுங்க, திங்கக்கிழமையும் கும்பிடுங்க, ஏன் டெய்லி கூட கும்பிடலாம். அந்த விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வரும்போது அந்த 4ஆம் இடத்துல வரக்கூடிய சனி நமக்கு என்ன தொந்தரவு கொடுப்பாரோ அதோட வேகத்தை குறைச்சிருவார், நமக்கு நிம்மதி கிடைக்கும். அது போக தனுசு ராசியில் பிறந்ததுனால நம்முடைய ராசிநாதன் குரு பகவானையும் வழிபட்டு வந்தால் மிகுந்த நன்மை இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து தப்பிச்சிடலாம். 10வது ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஆஹா, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா கடந்த 7.5 வருஷமாக நம்மளை நல்லா வாட்டி வதைச்சிருக்காரு, ஆட்டி படைச்சிருக்காரு. நம்ம வீட்டை விட்டு போகிறாரு, நம்மளை விட்டு விலகுறாரு அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு தலையில் இருக்கிற பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். கட்டாயம் கஷ்டங்கள் விலகும், நோய் நொடிகள் குறையும், பிரச்சனைகள் தீரும், மனக்குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இவ்வளவு நாளாக மனசுக்குள்ளே நிறைய ஆசைகள் வச்சுருப்பாங்க, ஒன்றுமே நடக்கலை, எங்கே போனாலும் தடங்கள் முட்டுக்கட்டை அப்படி தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ மகர ராசிக்காரங்க பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், படிப்பில் இதுக்கு வந்து ரொம்ப டல்லாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள் கொஞ்சம் புத்துணர்ச்சி கிடைக்கும், மார்க் அதிகமாக இருக்கும். வேலை தேடிக்கிட்டே இருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல, கிடைக்கும் இந்த 2025 கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்கப்புறம் திருமண முயற்சி அதே மாதிரி தான் தட்டிக்கிட்டே போயிட்டுருக்கு, இப்போ நடக்கும். அப்புறம் ரொம்ப நாளாக வீடு, ஹவுஸ் பில்டிங் அட்வான்ஸ் லோன் போட்டுக்கிட்டே இருக்கேன், சேங்ஷன் ஆகலை. இந்த வருஷம் மேனேஜர் கையெழுத்து போட்டுருவார், கண்டிப்பாக உங்களுக்கு சேங்ஷன் ஆயிரும். அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாகனங்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது, படிப்படியாக முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வைத்திய செலவு குறைஞ்சாலே போதுமே, அதுவே நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே. அதனால மகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, வெற்றிகளை தரக்கூடியது, நல்லாயிருக்கும். இருந்தாலும் நாம் அந்த சில தெய்வ வழிபாடுகளை விடக்கூடாது.
எப்படி பார்த்தாலும் நம்ம ராசிநாதன் சனி தானே. அதனால சனி பெயர்ச்சி முடிஞ்சாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு சனிக்கிழமை பெருமாள் கோயில், கிருஷ்ணன் கோயில் இப்போ போயிட்டே தான் வரணும். அதுபோக நம்ம மனசாட்சிப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும். மகர ராசிக்காரங்க இன்னும் நன்மைகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி நன்மை. நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்கிறாங்களே, கண்டிப்பாக நல்ல காலம் பிறக்குது, பிறந்தாச்சு 2025ல், நல்லாயிருக்கும். 11வது ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்கனவே அப்படி ஜென்மத்தில் இருக்கிறார், கும்பத்தில் இருக்கிறாரு. அவர் அப்படியே 2ஆம் இடத்துக்கு வரார். அதனால 7.5 இன்னும் இருக்குது, ஏற்கனவே இருக்குது, இப்பவும் கும்பராசிக்கு 7.5 இருக்குது. இந்த 2025க்கு பிறகு இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அது போக்கு சனி அப்படின்றாங்க. அந்த போக்கு சனி என்ன செய்வாராம், இதுக்கு முந்தி கடந்த 5 வருஷமாக நம்மளை நல்ல நெஞ்சில் குத்திருப்பார், கசக்கி பிழிஞ்சிருப்பார், அடி அடி மேலே அடி கொடுத்துருப்பார், உடம்புலையும் சரி துட்டுலையும் சரி, பல தடங்கள், பல முட்டுக்கட்டைகள். அப்படிப்பட்ட தடங்கள், அப்படிப்பட்ட கஷ்டம் கும்பராசிக்குன்னு வராது. ஏன்? ஜென்மச்சனி விலகுது. இப்போ நமக்கு போக்கு சனி தான் வருது. அதனால இந்த 2025 மார்ச்சுக்கு பிறகு அடுத்த 2.5 வருஷம் போகிற போக்கில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் நன்மைகளும் கிடைக்கும், துன்பங்கள் துயரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். படிப்படியாக நாம் எதிர்பார்க்கிற விஷயங்கள், அது வேலை, தொழில், வருமானம், பணப்புழக்கம் எதுவாக இருந்தாலும் சரி, கும்பராசிக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் வேகமாக கிடைக்கும்னு நினச்சிடாதீங்க. நினச்ச உடனே டக்கு டக்குன்னு அப்படி நடக்கும்னு நினச்சிடக்கூடாது. மெதுவாக நடக்கும். ஆனால் இதுக்கு முந்தி ரொம்ப கஷ்டம், இனிமேல் கொஞ்சம் கஷ்டம். அப்போ ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இருந்தாலும் கும்பராசிக்காரங்க அந்த பரிகாரங்களை விடாமல் செய்யணும். வார வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர், பெருமாள், பிள்ளையார், சனி பகவான் அது நம்ம கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அது போக கும்பராசிக்காரங்க கட்டாயம் குலதெய்வ வழிபாடும் விடக்கூடாது, தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கணும். அப்புறமா இந்த இப்போ அந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை கும்பிடுறாங்க, கும்பிடுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது. இதெல்லாம் வந்து ஏமாற்று பரிகாரம் அல்ல, செலவு பண்ணுற பரிகாரம் அல்ல. கொஞ்சம் டைம் ஒதுக்குறோம், தியானம் பண்ணுறோம், சாமி கும்பிட்றோம், மனதுக்கு தெளிவு கிடைக்கும். சொல்கிறவங்க ஒரு மாதிரி சொல்லட்டும், ஆனால் தெய்வ வழிபாடு செய்கிறதுனால எந்த குற்றமும் இல்லை, நன்மை தான் கிடைக்கும். அதுவும் கும்பராசிக்காரங்க தொடர்ந்து செய்து பாருங்கள், கட்டாயம் கஷ்டங்கள் குறையிறதுக்கு வழிபிறக்கும், இடைஞ்சல்கள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்குது. அதனால கும்பராசிக்காரங்க தெம்பாக இருக்கலாம். அடுத்து 12வது ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்கனவே 12ல் இருக்கிறாரு சனி பகவான். அப்படி இருந்து நைஸாக ஜென்மத்துக்கு வராரு. அப்போ நாம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்? ஜென்மத்தில் சனி வந்தாலே கொஞ்சம் மைனஸ் தான். வைத்திய செலவு, வெட்டி செலவு கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முந்தி 100 ரூபாய்க்கு செலவு இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. இப்போ 2025 மார்ச்சுக்கு பிறகு ஒரு 130 ரூபா, 135 ரூபா செலவு வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் புதுசு புதுசாக நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கோ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கோ, நமக்கு வந்தாலும் நம்ம தான் பார்க்கணும், குடும்பத்தில் வந்தாலும் நம்ம தான் பார்க்கணும். அதுலேயும் நடுத்தர வயசில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 40லேருந்து 50 உள்ளவங்களுக்கு 2 பிரச்சனை இருக்குது மீனராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கே புதுசு புதுசாக நோய் வரும், புதுசு புதுசாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதை விட பெற்றவங்களுக்கு இது ஒரு கடுமையான கண்டம் மாதிரி. நடுத்தர வயசில் இருக்க மீனராசிக்காரங்களுக்கு பெற்றவங்களுக்கு ஒரு கண்டம். கண்டம்னா விபத்து, பெரிய ஆப்ரேஷன், உயிருக்கே ஆபத்து வர மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம என்ன செய்வோம், நடக்கிறது நடக்கட்டும், சமாளிப்போம். ஆனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மீனராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்? வழக்கத்தை விட தெய்வ வழிபாடு அதிகமாக செய்யணும். ஆமாம், ஏற்கனவே சனி பெயர்ச்சிக்கு எல்லா ஜோசியரும் சொல்லுவாங்க, உங்களுக்கும் தெரியும். ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, இதே பாட்டு தான் எல்லாரும் படிக்கிட்டு இருப்பாங்க. சனி பகவானை கும்பிடுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க, கும்பிடணும் கும்பிடணும். செலவுலாம் பண்ணி கும்பிட வேண்டாம், நிதானமாக நிதானமாக விளக்கு போட்டு கும்பிடலாம். அதை விட தியானம், மன ஒருமைப்பாட்டோட தெய்வ வழிபாடு செய்யுது, அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம்னு உண்டு. உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்தையும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மாசத்துல 2 வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு செய்யுங்க. அந்த குருவுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இப்போ தேவைப்படுது. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த சனி பெயர்ச்சியில் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கு போயிட்டு வாங்க. இப்படிலாம் செய்தால் இந்த ஜென்மச்சனிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளை கொஞ்சம் குறைக்கவோ, அப்படி வந்தாலும் அந்த தைரியத்தோடு சமாளித்து ஜெயிக்கவோ நமக்கு வேண்டிய சக்தி கிடைக்கும். இதுவரை பொறுமையாக பார்த்த அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான நன்றி.